ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 5ஆம் அத்தியாயம். ஞான நிலையை அடைய 4 வழிகள் ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் இந்த அத்தியாயத்தில் உபதேசம் செய்கிறார். அதை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். முதல் உபதேசம். அஷ்டவக்ரர் மேலும் மேலும் தொடர்ந்து கூறிக்கொண்டே வருகிறார். என்னவென்றால், உங்களுக்கு யாருடனும் தொடர்பு இல்லை, நீங்கள் தூய்மையானவர் எனும்போது நீங்கள் எதை துறக்க விரும்புகிறீர்கள்? உடலின் ஐம்புலன்களின் தாக்கத்தையும் அகற்றிக்கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள்ளுங்கள் என்கிறார். அஷ்டவக்ரர் விளக்கமாக மேலும் பலவிதமான அறிவுரைகளை வழங்க துவங்குகிறார். கேட்போமா? ஜனகா, சாதகன் ஒருவன் விழிப்புணர்வை பெற்றுவிட்டால், அதாவது உலக பந்தங்கள் அனைத்தையும் அழித்துக் கொண்டு விட்டால் அவனுக்கு எவருடனும் தொடர்பு இருக்காது. புனிதமான ஜீவாத்மாவின் பேரானந்த நிலையில் ஐக்கியமாகி விடுவான். அப்போது ஐம்புலன்களினால் இயங்கும் அவனது சடலமான உடலின் எந்த செயல்களும் அவனை சலனப்படுத்தாது. அவன் தூய்மையானவனாகி விடுவான். இப்போது நீயோ விழிப்புணர்வை பெற்றுவிட்டதாக நீயே கூறுகிறாய். நீ தூய்மையான நிலையில் நுழைந்து விட்டவன் என்றால் இன்னும் நீ எதை துறக்க வேண்டும்? சொந்த பந்தங்களையா, அல்லது நான் என்ற அகங்கார நிலையையா? இன்னும் நேரத்தை வீணடிக்காமல் எண்ண அலைகளை அழித்துக் கொண்டு உடலின் ஐம்புலன்களின் தாக்கத்தை அகற்றிக் கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள்வாயாக. சுவாமியின் உபதேசம் 2. கடலில் இருந்து வெளிப்படும் நீர்க்குமிழி மீண்டும் கடலில் மறைந்து வெளிப்படுவதைப் போல விரிந்து படர்ந்துள்ள ஜீவாத்மாவில் இருந்து பிரபஞ்சம் தோன்றி மறைந்துவிட்டு மீண்டும் வெளிப்படுகின்றது. நீயே அந்த ஜீவாத்மா என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள். விளக்கம். அஷ்டவக்ரர் மேலும் அறிவுரைகளை வாரி வழங்குகிறார். ஜனகா, கடல் நீரில் இருந்து எழும் கடல் நுரைகள் மீண்டும் மீண்டும் வெளிவந்து அந்த கடல் நீரிலேயே மூழ்கி மறைந்து விடுவதை போன்றே இந்த பிரபஞ்சமும் ஜீவாத்மாவின் உருவமற்ற உடலில் இருந்து வெளியாகி அந்தந்த யுகங்களின் முடிவில் மறைந்துவிட்டு மீண்டும் வெளிவரும்.
அந்த ஜீவாத்மா என்பது என்ன? உன் சடலமான உடலில் உள்ள அதே ஜீவாத்மா தான் அது. அதுவே படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களிலும் உள்ளது. தானே வெளிப்படுத்திய பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து உள்ளது. ஆகவே ஆத்மா எனும் ஜீவாத்மா என்பது ஒன்றே ஒன்றுதான். அது எனக்குள்ளும் உள்ளது, உனக்குள்ளும் உள்ளது, பிரபஞ்சத்திலும் வியாபித்து உள்ளது என்பதை புரிந்து கொள்ளறையா. இன்னும் நேரத்தை வீணடிக்காமல் எண்ண அலைகளை அழித்துக் கொண்டு உடலின் ஐம்புலன்களின் தாகத்தை அகற்றிக்கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள்வாயாக. சுவாமியின் உபதேசம் 3. உன் கண்ணெதிரே தெரியும் உலகத்தின் தோற்றம் மாயையானது, உண்மையற்றது. கற்பனையில் கயிறு கூட பாம்பை போல தோற்றம் தருவதை போன்றே மாயையான உலகம் தூய்மையான உன் உடலில் இருப்பதாக எண்ணுவதும் ஆகும். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள். விளக்கம். மேலே 2 பகுதிகளில் கூறப்பட்டுள்ள அறிவுரை மூலம் அஷ்டவக்ரர் மேலும் என்ன கூறுகிறார் என்றால், இந்த உலகை படைத்த பரமாத்மாவுடன் கலந்துள்ளதே ஜீவாத்மா. இரண்டுமே வெவ்வேறானவை அல்ல. அந்த தூய ஜீவாத்மாவை உள்ளடக்கியதே சடலம் போன்ற உடலும் ஆகும். சடலமான உடலில் ஜீவாத்மா பயணித்தாலும் அந்த உடல் இயக்கங்களின் எந்த நிலையினாலும் அது பாதிக்கப்படுவது இல்லை. ஜீவாத்மா தூய்மையானது, தனிமையானது, சுதந்திரமானது. மாயையான உலக மற்றும் உடல் இயக்கங்களுடன் எந்த சம்பந்தங்களும் இல்லாதது. எந்த நிலையிலும் மாயையான உடல் எதிர்கொள்ளும் இன்ப துன்பங்களால் அது பாதிக்கப்படுவதில்லை. அவ்வளவு புனிதமான ஜீவாத்மாவை சுமக்கும் நீயோ அறியாமையில் எப்படி பாம்பு கூட கயிறாக ஒருவருக்கு தெரிகிறதோ அதே போன்ற அறியாமையில் அரசனான நீ மாயையான இந்த உலகை நீதான் சுமப்பதாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அது உண்மையல்ல. ஆகவே இன்னும் நேரத்தை வீணடிக்காமல் எண்ண அலைகளை அழித்துக் கொண்டு உடலின் ஐம்புலன்களின் தாக்கத்தை அகற்றிக்கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள்வாயாக. சுவாமியின் உபதேசம் 4. நீ தூய்மையானவன். வாழ்வோ சாவோ இன்பமோ துன்பமோ ஆசையோ நிராசையோ போன்ற எவையுமே உன்னை பாதிப்பதில்லை. அவை உலகை போன்ற மாயையானவை. உன்னை பொறுத்தவரை அவை அனைத்துமே உனக்கு அப்பாற்பட்டவை எனும் உண்மையை உணர்ந்து கொண்டு விரைவாக ஆத்ம விடுதலை பெற்றுக்கொள்.
விளக்கம். இங்கு நீ என்பதின் மூலம் அஷ்டவக்ரர் ஜீவாத்மாவின் உண்மையான தன்மையை மீண்டும் எடுத்து காட்டுகின்றார். கேட்போம். சடலமான உடலில் ஜீவாத்மா பயணித்தாலும் அந்த உடல் இயக்கங்களின் எந்த நிலையினாலும் வாழ்வோ சாவோ இன்பமோ துன்பமோ ஆசையோ நிராசையோ போன்ற எந்த நிலைகளினாலும் அது பாதிக்கப்படுவது இல்லை என்கிறார். ஜீவாத்மா தூய்மையானது, தனிமையானது, சுதந்திரமானது, மாயையான உலக மற்றும் உடல் இயக்கங்களுடன் எந்தவித சம்பந்தங்களும் இல்லாதது எனும் அவர் ஜனகரிடம் இன்னும் நேரத்தை வீணடிக்காமல் என்ன அலைகளை அழித்துக் கொண்டு உடலின் ஐம்புலன்களின் தாக்கத்தை அகற்றிக் கொண்டு பிரம்மத்துடன் இணைந்து கொள்வாயாக என்று அறிவுரை கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 5ஆம் அத்தியாயம் முற்றிற்று.